அந்த ஆளு வந்து புடி கொடுக்குறல நாளைக்கு
என்ன மாமா?
பாருங்க விளக்கத்துக்கு எவ்வளவு விற்கிறது என்ன பாக்குறது இல்லையா?
இருபத்தி மூணு கேக்குதா? கீழே சொல்றான் நீங்க கீழே சொன்னா பிடிச்சிக்கிறா நீங்க நாலு முறை அவன் பிடிச்சிக்கிறியா?
ரூபாய் இருபது ரூபாய் வச்சு என்ன பண்ண போறாங்க?
அதான் நீ கிட்டியவடா.
முப்பதுக்கு ஆயிரம் கம்மியா சொல்றேன், இருபத்தஞ்சு கேக்குதுன்றான்.
எங்க போனாலும் பேசு, தெரியும் வாங்கினாலும் எல்லாம். இருபத்தி நாலு ரூபா, இருபத்தஞ்சு சொல்லி இருபத்தி நாலு.
மாடு வாங்கிக்கிறியா?
என்ன சொல்ற?
அதெல்லாம் ஆட்டு ஆள்
எருமை எங்கே வந்துக்குது?
நம் எருமையும் வரல.
வெறும் குட்டியாவே இல்லையா? ஆ
ஹெச்எப் பார்த்தேன், ஹெச்எப்பும் வரல. கண்ணுக்குட்டிங்க ஹெச்எப் நான் அந்த கருப்பு கலரில் கண்ணுக்குட்டிங்க.
இல்லை இல்லை, அதான் அதான் கிடையாது கண்ணுங்க இல்லை.
ம் ம் இப்போ யாரும் வரலையா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க வா அப்படியே.
வந்தா என்ன வரல, வந்துக்கிறாங்க. மாடு எதுவும் பாடல.
ஏன் யாரும் வந்து பார்க்கலையா? கண்ணுக்குட்டிங்களாம் அந்த நான் நினைக்கிறதுக்கு மாதிரி ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
ஆ
அதான் இல்லை.
இதில் நாட்டு கண்ணுக்குட்டிங்க வருமா? இல்லை இதே தான் வாங்க. நம்ம இதுக்கு வேணும், ஓ சொந்தமாக வேணும் கண்ணுக்குட்டிங்க.
நான் எப்படி சொல்கிற?
நம்ம வீட்டிலே வச்சுன்னு இருக்கிற மாதிரி கண்ணுக்குட்டிங்க வேணும்.
அதான் வச்சுங்கிற மாதிரினா வாங்கி வளர்த்தா தான் வச்சுக்கலாம்.
ம்
இதெல்லாம் வாங்கி வளர்த்தது தான் பண்ண வச்சுக்கிறாங்க.
சேகன் எங்கே? சேகன்லாம் வராதா? அந்த பக்கம் இருக்குதா? நீ வ கொல்லி நானும் கூப்பிடல, ஒன்றையே வரல.
சேவனுங்களாம் என்ன சேவனுங்க? அதெல்லாம் சீமாங்க அதெல்லாம் தான் வரும். நாட்டு கண்டா கேட்குற நீ.
நாட்டு கண்ணுக்குட்டியே வேணும்.
அதான்
சேகனு சேகனுங்க இருந்தால் அது பயிர் பண்ணல.
அதெல்லாம் நாட்டு கண்ணு தான் இதுங்க.
ஆ
அது மாதிரி சம்சாரிங்க வச்சா தான் நல்லா கிராசும் சீமியம் தான் வச்சுருப்போம். கரல் மாட்டு கண்ணு வீட்டெலாம் அப்படி தான் இருக்கும்.
இப்போ நம்ம எங்கே வேறு எந்த சந்தைக்கு போகிறது? போலூர் சந்தையில் எப்படி? போலூர் பக்கத்தில் இருக்குதாமே, அது எப்படி? அது
அதுதான் சேப்பந்தில்லை.
அது எப்படி இருக்குது?
பார்த்தா தான் தெரியும். போய் க போய்க்கிறேன்.
நீ போகவே இல்லையா?
ஏன்
இல்லை கேட்டேன்.
போலூர் போய் இறங்கி ஆறு வண்டி போகணும். ஆரஞ்சு ரோட்டில் இருக்குது சந்தை. வண்டியில் போனால் பைபாஸால் போனால் போகலாம்.
ம் ம்
அங்கே போய் பைபாஸால் போகணும்.
சனிக்கிழமை போகணுமா?
ம்
ம்
அது எட்டு மா எட்டால் போகணும். அஞ்சு மணிக்கு மேலே கிளம்புனா தான் அங்கே போகலாம்.
ம்
பஸ்ஸுலேயே காஞ்சி அதுக்கு முன்னே காஞ்சிபுரத்து வண்டிக்கு போனால் அந்த வண்டி கிடைக்கும். இப்போ காஞ்சிபுரத்து வண்டி இங்கே அஞ்சு மணிக்கு போகலாம்.
ம்
அதுக்கு முன்னே நாலரைக்கு போனாங்க
ம் ம்
போலூர் வண்டி. ஆனால் போலூருக்கு வண்டிக்கு இது ஒன்று ஒன்று பஸ்ஸு.
நிறைய மாடு வந்தது போன இந்த வாரம் வாரம் வரேன் நான். நிறைய மாடு வந்தது, ஆனால் எதுவும் விற்கிற மாதிரி தெரில. ஆனால் ஆடு.
நீ சொல்கிறது நாடு கண்டி இந்த மாதிரி கண்டின்னு பார்க்குறாங்களாம். வாங்கி யார் வரதா தான் வீட்டில் போடுற மாதிரி எங்கே நாடு கண்டு போடுறது?
ம் எல்லாமே வாங்கி வந்து விற்கிறாங்க போல
ஆ,
கட்டுப்படி ஆகுமா?
கட்டுப்படி இருந்தால் தான் அப்படியே வாங்கணும். பத்து ரூபா கிடைக்கும், போவோம். எல்லாம் போதும்.
ஆ ஆ, என்ன
ஆ, புதுசாக சார்.
என்ன
ஆ, நீங்கள் தான் வந்துக்கிறீங்க புதுசா. நாங்கள் வர ஆளுங்க வந்துங்கிறோம். இந்த பக்கம் இல்லை.
உங்க அப்பனை
வாங்க வாங்க. புதுசாக என்னடா என்ன இந்த பக்கம் எங்களை நீங்கள் தான் புதுசாக வர ஆளுங்க, நாங்கள் மாமூலாக வர ஆளுங்க.
என்ன மோகனா என்ன
என்ன முதல்ல இட்டு வந்துக்கிறீங்க?
பஸ்ஸில் என்ன வேலை போகுது? பஸ்ஸில்
அதுக்கு தகுந்த மாதிரி என்ன வேலை போகணும்னு சொல்ல முடியாது.
ஏய்,
ஆ, பஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி வேலை இப்போ என்ன வேலை போகணும்? டீ டீட்டில் வந்து தெரியல மாட்டோம் சொல்லலாம். மாட்டுக்கு தகுந்த மாதிரி, மாட்டுக்கு தகுந்த மாதிரி வேலை.
ஒரு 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 பசு ஒன்று கீது, நாலு மாதம் தானே என்ன கேட்டாங்கன்னா
ஆ, நாலு மாதம் சேனெல்லாம் கஷ்டம் இருக்கும், கஷ்டமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் வாங்குறதுக்கு.
கணக்கு வராது. ஆ
வாங்க வாங்கணும்.
ஆ
ஆனால் அதுக்கு இல்லை இருக்கும்.
நல்லா கறி கட்டினு. சரி, நான் சொல்கிறேன், இன்னும் ரெண்டு மூணு மாதம் போகட்டுமே, ஒம்பது மாதத்துல சொல்கிறேன்.
இப்போ என்ன போவான்?
நான் மாடு நல்லா
ஆ, என்ன போவான்?
தெரியலையே.
அந்த கேட்ட கூட இந்த மாதிரி சொல்லி குறையிட்டாலாம். மும்போ மும்போன்னு தெரியாது.
செவுல் சேங்
சொல்லு சொல்லு.
செவுல் சேங்னு மொத்தம் ஒரு மணி கேட்குறியா? ஆமாம், பெஸ்ட்டாக இருக்குது ஒரு சேங்னு எங்களுது. இதோட மட்டமாக இருக்கும் கொஞ்சம்.
சேவலாகுதா?
செவுள் ஒன்று,
அது
கருப்பு வெள்ளை ஜாலரா இல்லைங்க, அது ஒரு
வச்சுன்னு ஏறு அடிங்க காற்று கொடுத்தாரு.
அதுதான் ஏற அடிச்சுட்டு க கற்று கொடுத்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறோம், வித்துரு.
ஆ, இந்த மாதிரி ஏறு அடிச்சா அப்புறம் எப்படியோ ஒன்று விற்கிது, ஒத்த ஒத்த விற்கிது, சரியாக போகும்.
அது கால் பிடிக்கணும், கொஞ்சம் அப்படியே வச்சுன்னு ஓட்டுவோம்.
நான் வரட்டுமா? அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஆட்டு சந்தைக்காக பார்த்து அப்படியே கிளம்புறேன்.
ஆ ஆ,
நீ எப்போ வர?
எல்லாம் வேலை அதிகமாக தான் இருக்குது.
நான் தான் போவேன்ட்டாங்க. என்ன பண்ண போகிறோம்?
ஜெய்சங்கர் இருக்கிறாரு அங்கே, பார்க்கணுமா?
கண்டக்டா அதை பார்க்கணும்.
ஆ வந்துக்கிறாரு பாரு.
நான் இப்போ மூச்சு பிடிச்சி அங்கே நின்றுங்க.
ம் அங்கே தான் நின்னுக்கிறாரு, அப்படியே போய் பாரு. நான் அப்படியே பார்த்துட்டேன், இரநூறுவா தந்துக்கிறேன். கோழி கோழி குஞ்சு வாங்கின்னு போயிட்டேன் வரேன். இரநூறுவா தான் தந்துக்கிறேன்.
அது என்ன வாங்க
என்ன பால்கார் சும்மா
காலையிலையா
வந்து பார்த்தோம்.
அப்படியே வந்து
அவ்வளோதான்.
எல்லாம் தான் போனேன், நம்ம தான் போய் வருமே.
ஒன்று அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அதான் போன பிரச்சனை வண்டிக்கிறதுக்கு வந்து போகிறாங்க.
வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுறேன்.
ஓஹோ.
மாட்டு சந்தை டெய்லியும் வாரம் வாரம் வந்து, புரியுதா?
ஏ ஓஹோ.
அதனால் வாரம் வாரம் வந்துடுவேன், செஞ்சுக்கும் போயிடுவேன்.
ஏ
ம் அதனால் வேறு என்ன அப்புறம்?
பார்த்தோம்.
ஆ
நான் நான் தான் வரேன். இங்கே என்ன பண்ண போகிறேன்?
சரி நான் இரு, நான் எனக்கு நான் வந்து பார்க்க கூப்பிட்றேன் இரு. ம் அதான் அதான் சரி. அது அப்படின்ட்டு இல்லாமல் எருமை கண்ணுட்டியும் ஹெச்எப்பும் கண்டிப்பாக வேணும்.
ம் எச்சப் வேணுமா?
எறும்புங்க எறும்பு கட்டிங்க வரலையே, எப்போனா ஒரு வாரம் வரும்.
அதனால் கண்டிப்பாக வர அன்னைக்கு தான்.
எருமாடு இது இதுக்கு அங்கே போ அங்கே போனால் கிடைக்கும் கல்லாக்குளத்துக்கு.
கலாக்குளத்து போனாக்க அதான் சொன்னேன் நான்.
அதுவும் எப்போனா ஒரு டைம் தான் அதுவும்.
அதான் சொல்ல முடியாது.
ஆ
நான் தான் சொன்னேன் கலாக்குளம்
கலாகலம்னா எங்கே இங்கேருந்து?
நம்ம பெண்ணாத்தூருக்கு அந்தாண்ட.
ம்
இன்னும் இன்னும் இங்கே இது கிட்ட தெலுங்கு சார் இல்லை, அவங்க ஊருக்கு போகிற வயலுக்கு தாங்குது.
ஆமாம், அந்த விழுப்புரம் திருவண்ணாமலை பைபாஸ் போகுது பாரு, அதில் இருக்குது வரும்.
ஆ பைபாஸ் ரோடு
நம்ம
பெண்ணாத்தூர்காரனே கிடையாது.
மலையனூர்லேருந்து ஒரு முப்பத்தி ஏழு அடிக்கு வரும், முப்பத்தேழு கிலோமீட்டர் வரும். என்ன ஒன்று அந்த பக்கம் போது வேக தடைங்க தானே கொஞ்சம் இது, அதான் ஒன்று.
ஆ சித்தப்பா கூட
பைக்கில்
சரி அதான் சரி, ஹெச்எப் கண்டிப்பாக வேணும். நான் நிறைய இவங்க கையில் சொல்லிக்கிறேன், கண்டக்டர் கையில் சொல்கிறேன். ஆனால் அவங்க வந்து என்னை ஒரு இதுவாக நினைக்கிறதில்ல.
என்னமோ எதுவும் எச்
அதனால் சரி நம்மளே பார்த்துக்கலாம்.
இதுதான் நினைக்கிறது இல்லையா, வந்தால் தான் சொல்கிறதுக்கா.
இப்போ ஹெச்ஐபிலாம் பெரும்பாலும் நம்ம இது பண்ணாதாங்க நம்ம பக்கம்லாம் அவ்வளோ ஹெச்ஐபிலாம் வந்தால் இதுவாகாது, வெயிலுக்கு ஆகாது.
அந்த கரண்ட்டு போ எது மாதிரி போட்டா ஹெச்எப்னா அது
கருப்பு வெள்ளை
ஹெச்ஐபினா நம்ம பட்டை வருது பாரு, அந்த மாதிரி.
ஆ கல் போட்டா கிடையாதுங்க.
ஆமாம்,
அதான் பின்ன இப்போ அது மாதிரி பார்த்தா சொல்ல மாட்டோமா நாங்கள்?
அந்த அதெல்லாம் போனால் நம்ம இது போனோம்.
ஆ இங்கே சொல்ல அங்கே எங்கன்னா இருந்தால் தானே சொல்கிறது.
சேலம், நம்ம சேலம் ஈரோடு அப்படி போனால் அதெல்லாம் பண்ணைங்களே இது ஆகுது.
அதுக்குன்னா
நம்ம பெரும்பாலும் நம்ம நம்ம இடத்துக்கு இது ஆகுது.
ஆ ஆனால் பன்னியில் தான் வரும். இங்கெல்லாம் ஏன் வச்சுங்களா?
பார்ப்போம்.
ம்
ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரகம் இறக்குறோம்.
இவன் நம்ம அந்த துணி கடை வச்சுக்கிறான் நம்ம ஊர் பையன், அவன் கொண்டு போய் இவனை வாங்கி அந்த உனக்கே கடைசியில் விற்றே கூடாதுன்னு நீ சொல்கிற ஹெச்ஐபி நம்ம இடத்துக்கு.
அங்கே ஒரு ட்விஸ்ட்டுக்கு இது. நீ வந்து மாடு பால் கறக்கணும்னு வாங்கி இறக்கக்கூடாது. இங்கே முதல்ல வளர்ந்து வளருமான ஒரு கண்ணுக்குட்டியாக தான் வாங்கிடணும்.
அதான் அந்த அவன் கெடி எடுத்து வாங்கி வந்துக்கிறான். வாங்கி அந்த சரியான சாவத்தை பண்ணாத நீ இந்த சொல்கிறியா இந்த மாதிரி ஹெச்ஐபின்னா திட்டமாக வாங்கி நம்ம இடத்துல இருந்து வளரணும்.
அதான் கவனிக்கல. ஆமாம் ஆகிடும்.
வளர்ந்தா நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆகிடும். நீ பெரிய மாடு வாங்கி அந்த இங்கே வந்து உணர்ந்து விடுவா. அவன் என்ன போட்டு பண்ணையில் போட்டு அவன் அவன் மிஷினில் கட் பண்ணி அது தூளாக துணுப்பிட்டு ஃபேனில் துணுப்பிட்டு இங்கே வந்து என்ன பண்ணாது, தமிழ்நாடு
அதான்
அதான் அதான்.
வந்தால் உணர்ந்து போகுது.
அது வந்து இங்கே வந்து அங்கே அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கும்.
ஏன்
அதுக்கு அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்காக பார்க்குறேன். சரி நான் பார்த்துன்னு வரேன். இங்கே தானே இருப்பா?
ம்.
சரி நான் பார்த்துன்னு வரேன்.
கம்யூனிட்டி வாங்க.
என்னடா? ஆமாண்டா, நெக்கிலே ஈக்கிலே நீ சென்ட்ரல் பண்ணி ஆளுங்க எல்லாருக்கும் நெக்கில் தான்டா. ம் ம்
பணம் எம்மா பணம் வச்சுக்கிறேன்? ஒரு ஐம்பதாயிரம் கூட.
கா காசு இல்லைடா, வேணாண்டா.
உனக்கு எவ்வளோ வாங்கணும்? வாங்கிட்டுல பணமா கொய்த்த பணம் வச்சுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். வேற என்ன விற்கிறதுக்கு வந்துக்கிறா, வாங்கிறதுக்கு வந்துக்கிறீங்க?
இவன் சும்மா வந்து சுற்றிட்டு போகிறான் வந்து.
இல்லை நீங்கள் நீங்கள் ஏதாவது வாங்கின்னு போகிறீங்களா?
ஆ நான் மாடு ஏற்றியாந்த
ம்.
யாரு?
இப்போ போய் இறங்கி இப்போ அந்த கோழி இங்கே இருப்பியா போயிடுவியா?
இருப்பார்
இறங்க சொன்னா இறங்குறேன், இல்லை மாடு
இங்க இல்லை மாடு
இருப்பாருப்பா.
ஆ எங்க?
அங்க முன்ன வந்து அங்க போறேன்.
ஆ ஓஹோ, மாடு கிராக்கி கிடைச்சா ஏற்றிட்டு போயிட வேண்டியதுதான். இங்கே என்ன வேலை?
சரி நீ போ.
ஆ ஆ ஆடு சந்தைக்கு தான் அப்படியே போயிட்டு.
நான்
ஆடு ரேட்டும் போன வாரம் கம்மி தான், இந்த வாரமும் வந்து அப்படியே இறக்குறாங்க வியாபாரி. வியாபாரியாக இப்போ தான் என் பின்னாடியே வந்தார். வண்டி நிறுத்தினாரு, மொத்தமாக விற்று போச்சு. எல்லாம் பொட்டை குட்டிங்க.
எங்கடா கூட வந்த ஆளை காணோம். எங்கடா
யார் அந்த மாம்ட்டால ஏ வந்தாரா தெரில, கண்ணாடி போடுங்கிறார், ஏ வந்தார்.
யாரும்
எதுவும் தெரியல, அங்கங்கே தெரியல. இந்த பார்த்தா எந்த மாதிரி நம்ப நம்ப அதெல்லாம் நம்ப முடியாத வேலையாகுதுங்களா?
மோடுக்கு ஜெயிச்சு.
அதான்
சரி, நான் இப்படியே வந்துட்டு போகிறேன், கூட நான் நம்பர் போடுறேன்.
எட்டு மணி ஆக போகுது.
ஆமாம்,
என் கூட வந்த ஆளை எங்கே போயிட்டேன்னு தெரியல. மதுரை
யா இப்போ இங்கே எங்கே இருந்தாரா?
போனோட வீட்டுக்கு நான் போகலாம்.
இந்தா இதான் என் ஃபோன் நம்பர். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஃபோன் பண்ணு.
கண்ணு மட்டும்
எண்பத்தி ஒன்றுனா?
ஆமாம், எண்பத்தி நாலு.
அவன் என்ன கொடுப்பான்னு போய் சாமி.
ரெண்டு ஓடி வேண்டியது தான் அந்த ரெண்டு வீடு.
ஆ.
கேஷ் ஒன்று கொத்துமே நம்ம.